It's about சினிமால இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9ஓட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா Tushaar வந்து வாய் விட்டு மாட்டிக்கிட்டதை வந்து பார்க்க முடிஞ்சுது. என்னாச்சு அப்படின்னா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் பற்றி விஜய் சேதுபதி வந்து கேட்டிருக்காரு. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லிட்டு வராங்க. அப்போது வந்து Tushaar வந்து சொல்லும் போது வந்து பிரஜின் சாண்ட்ரா வந்து சார் இந்த வீட்டில் அவங்க வந்ததுலேருந்தே தனியாக விளையாடுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நைட் ஆனால் போதும் அவங்க வந்து தனியாக போய் உட்காந்துட்டு அவங்க பாட்டுக்கு ரொம்ப நேரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே வந்து விஜய் சேதுபதி வந்து லாக் பண்ணி விட்டாங்க. என்ன அப்படின்னா, ஓ சார் நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பேசினது கிடையாதா, அந்த மாதிரி போயிட்டு நீங்கள் யார்கிட்டையும் மைக்கை கழட்டி வச்சுட்டு பேசினது கிடையாதா அப்படின்னு சொல்லி அரோரா கிட்ட பேசின அந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணி கேள்வி கேட்குறாரு. அவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே வந்து அவர் முழிக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல விஜய் சேதுபதி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த இடத்துல நீங்கள் இல்லை அவங்க கணவன் மனைவின்னு இருக்கணும்னு இல்லை தனியாக போய் பேசுகிறதுக்கு இங்கே யார் வேணால் யார் கூட வேணால் தனியாக போய் பேசுகிறதுக்கு உரிமை இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க போய் பேசுனாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து கம்ப்ளைண்ட்டாக வைக்கிறது என்னால் அதை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா Tushaar வந்து இன்னும் ஒரு சில பாயிண்ட் வந்து திவ்யா கணேஷை பற்றி வந்து சொன்னதை வந்து அந்த இடத்துல வந்து அப்ரிஷியேட்டும் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி பேச போனால் அந்த மாதிரி திரும்பிட்டு போகிறாங்க அவங்க, நான் போய் பேசணும் தானே சார் கேட்டேன், நான் பேச கேட்டது தப்பா சார், அவங்க வந்து ஒரு பாசி மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் வந்து போச்சு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Tushaar வந்து மாட்டிக்கிட்ட விஷயம். அந்த விஷயத்துக்கு வந்து ஆனால் பிக் பாஸ் வந்து அதாவது விஜய் சேதுபதி வந்து பாராட்டினதையும் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.